Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈதோட லாஸ்ட் vlog, அதாவது ரம்ஜானுக்கு நம்ம ஆர்டர் எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அதோட லாஸ்ட் vlog தான் இந்த vlog. இதில் நம்ம எவ்வளோ ஆர்டர்ஸ் எடுத்தோம், எவ்வளோ முடிச்சு கொடுத்தோம், எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம அதுலேருந்து சம்பாரிச்சோம், எப்படிலாம் நான் முடிச்சு கொடுத்தேன், என்னென்ன ப்ராப்ளம் வந்தது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பெஸ்ட் motivational vlog-ஆக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு உமனாக இருந்துக்கிட்டு வீட்டிலேருந்து சம்பாதிக்க முடியுமா, நம்மளால வீட்டிலேருந்து நம்மளால ஏர்ன் பண்ண முடியுமா, நம்மளுக்கு தனக்கு தானே நம்ம சொந்த காலில் நிற்கிறதுக்கு, நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் நம்மளால சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஏக்கமாக இருக்கும் உங்களுக்கு கூட இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப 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 மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோ வந்து ஏப்ரல் 9 தான் ஷூட் பண்ணேன். 2 டேஸ் நம்மளுக்கு இருக்குது. ஏப்ரல் 11 தான் நம்மளுக்கு ரம்ஜான். ஏப்ரல் 11 மார்னிங்குள்ளே நம்ம எல்லா ஆர்டர்ஸையும் வந்து கிளியர் பண்ணி ஆகணும். என்ன பண்ணேன் அப்படின்னா வந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். நான் வந்து வர்ற ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து அன்னைக்கு இத்தனை ஆர்டர்ஸ் வருதா அதுக்கு அடுத்த நாளே அவ்வளோ வந்த ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்தேன். அதனால வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதை வந்து பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். வந்த ஆர்டர்ஸ் எல்லாமே அன்னைக்கே, இப்போ இன்றைக்கி நீ ஒரு 10 ஆர்டர் வருது அப்படின்னா வந்து அது அடுத்த நாளே வந்து அந்த 10 ஆர்டரையும் ஃபினிஷ் பண்ணி அவங்களுக்கு டெலிவரி பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அந்த மாதிரி தான் அந்த தடவை பிளான் பண்ணேன். அதனால என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட்டு வந்து ரொம்ப சிம்பிளாகவே முடிஞ்சிடுச்சு. ரொம்ப நான் வந்து நைட்டு கண்ணு முழிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆனால் லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ப்ளவுஸ் வந்து பெண்டிங் ஆகிடுச்சு. பெண்டிங் ஆனது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தொடர்ந்து இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா வந்து தொடர்ந்து மிஷின்லேயே உட்காந்துருந்ததுனால ஆல்ரெடி பாப்பா வயிற்றுல இருக்கிறப்பயே 9 மந்த்லேயே எனக்கு வந்து இந்த ரைட் சைட் கால் வந்து ரொம்ப பெயின். எனக்கு நைட்டு தூங்கிட்டு இடையில எந்திரிக்கிறேன் அப்படின்னா வந்து எனக்கு இடுப்புக்கு கீழே பேரலைஸ் ஆன மாதிரி எனக்கு அந்த ரைட் கால் எடுத்து வைக்கவே முடியாது. வலி சரியான வலி இருக்கும். என்னால் காலை தூக்கி கூட வைக்க முடியாது. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நின்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் இந்த காலையை என்னால் எடுத்து வைக்க முடியும். அந்தளவுக்கு பெயின் வந்து இருக்கும். அது வந்து பாப்பா டெலிவரிக்கு அப்புறம் வந்து அது நார்மல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் மறைஞ்சிருச்சு. அது மாதிரி எனக்கு திருப்பி வரவே இல்லை. இப்போ ரீசெண்டாக என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மாதிரி திருப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தொடர்ந்து மிஷினில் முன்னனாச்சு முன்னே இது ஆர்டர்ஸ் இல்லாதப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தொடர்ந்து மிஷினில் உட்கார மாட்டேன். ஒரு 3 மணி நேரம் காலைல உட்காரேன்னா அப்புறம் மத்தியானம் 3 மணி நேரம், நைட்டு 3 மணி நேரம், எனக்கு எந்த டைமிங் வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமிங்க்கு நான் தகுந்த மாதிரி இப்போ ஒர்க்கை வந்து நான் பிரித்து பிரித்து பார்த்துப்பேன். அப்பயுமே வந்து கட்டிங் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிங் பண்ணி எடுத்துப்பேன். இப்போ நம்ம அர்ஜென்ட்டாக கொடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன பண்ணேன், பாப்பாவே நைட்டு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், பாப்பாவும் ஸ்லீப்பிங் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, மற்றவங்களுக்கும் ஸ்லீப்பிங் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது, எனக்குமே என்னால் சத்தியமாக சொல்கிறேன் என்னால் கண்ணே முழிக்க முடியல. இந்த தடவை கண்ணே முழிக்க முடியல. அதனால் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப ப்ரெஷர் பண்ணி என்னால் கண்ணு முழிச்சு வேலை பார்க்க முடியல.
ஏன்னு கேட்டிங்கன்னா, என்ன ரீசன் கேட்டிங்கன்னா வந்து ஹெல்த் வந்து கொஞ்சம் சரியில்லை. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து 2 கிட்ஸையும் கேர் பண்ணிக்கணும், வீட்லேயும் பார்த்துக்கணும். அதனால் வந்து வீட்டு ஒர்க்கே நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் ரொம்பவே வந்து ஹெல்த் வந்து நீங்களே சொல்லுங்களேன், இவ்வளோ ஒர்க் பார்க்குறப்ப நம்ம எவ்வளோ டயர்டாகும்னு உங்களுக்கே தெரியும். அதனால் நைட்டுக்கு நம்ம முழிச்சு நம்ம ஒர்க் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் இதெல்லாம் மைண்டில் ப்ரிப்பேர் பண்ணி தான் நான் வந்து நம்ம பகலுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். அதனாலேயே நான் ஒரே நாளில் உட்காந்து அந்த பகல் ஃபுல்லாக ஒரு 10 ப்ளவுஸு அப்படின்னு சொல்லி தைக்கிறப்போ வந்து அது கொஞ்சம் நான் காலப்போக்கில் ஒரு தொடர்ந்து நீங்களே சொல்லுங்களேன், ஒரு வாரமாக அப்படியே வந்து உட்காந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கப்ப என்ன ஆகும், எனக்கு வந்து அது அந்த அந்த ரைட் சைடு தான் நம்ம வந்து பெடலையும் மிதிப்போம். அதனால ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. ரம்ஜானுக்கு முந்தின நாள் வந்து ரம்ஜான், நான் நெக்ஸ்ட் டே ரம்ஜான், அதுக்கு முந்தின நாள் வந்து நான் 5 டேஸ் 5 ப்ளவுஸ் வந்து நான் ஆர்டர் டெலிவரி பண்ணியே ஆகணும் அந்த கட்டாயத்தில் இருந்தேன். பட் நான் எக்ஸ்கியூஸ் சொல்லி நான் காலைல வெளிலனே கொடுத்துட்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி நைட்டு வந்து டேப்லெட், அப்போ கூட என்னால் ஹாஸ்பிட்டல் போக முடியல சுச்சுவேஷனும் இல்லை. அதனால வந்து ஹஸ்பண்டை சொல்லி மெடிக்கலில் மட்டும் டேப்லெட் வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நல்லா தூங்கியாச்சு. தூங்கி காலைல 4 மணிக்கு மேலே தான் எந்திரிச்சு மற்ற ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஒர்க் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், சிம்பிளாக மட்டும் சொல்லிடுறேன். நான் யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா பெஞ்ச், நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன் இந்த பெஞ்சு வாங்கினேன்னு. கண்டிப்பாக அந்த பெஞ்சை நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க, அது ஹெல்த்துக்கு சுத்தமாக நல்லதே கிடையாது. அதாவது ஹீட் உடம்பா இருக்கவங்களுக்கு வந்து சுத்தமாக ரொம்ப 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 நல்லதே கிடையாது. நார்மல் டைமில் கூட எனக்கு இது மாதிரி நான் நிறைய டைம் வந்து முன்னாடிலாம் வந்து உட்காந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பட் இந்த அளவுக்கு இடுப்பு பெயின் வந்ததே கிடையாது. இந்த அளவுக்கு வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணதே கிடையாது. நான் அது வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக டெய்லராக இருக்க எல்லாமே வந்து அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இந்த மாதிரி டேபிள் நீங்கள் கண்டிப்பாக சிட்டிங் டேபிள் கண்டிப்பாக வாங்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் கண்டிப்பாக நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து மார்னிங் எந்திரிச்சு, மார்னிங் வந்து நான் ஒரு 4:30 போல் எந்திரிச்சு, 4:30 போல் எந்திரிச்சிட்டு இருக்க blouses எல்லாத்தையுமே மிச்சம் இருந்த blouses எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டே, அதாவது நெக்ஸ்ட் டே வந்து மிச்சம் இருக்க blouses எல்லாத்தையும் காலைல கட் பண்ணி எடுத்துட்டு, நம்ம காலைல கட் பண்ணாதான் நான் அன்றைக்கி டே ஃபுல்லாக ஸ்டிச் பண்ண முடியும்ல, அதனால வந்து காலைல எழுந்திரிச்சோடனே கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பிரித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா சாரீலேருந்து ப்ளவுசஸ்லாம், அந்த blouses எல்லாத்தையுமே எடுத்து தனியாக வச்சுட்டு கட்டிங் பண்ணி வச்சுட்டு சாரியெல்லாம் ஓர அடிச்சுட்டு ஃபால்ஸ் வைக்க வேண்டிய சாரீ மட்டும் ஃபால்ஸ் வச்சுட்டு எடுத்து வச்சுட்டேன். இந்த டைமிங்கில் ஃபால்ஸ் வைக்கிறது சாரீ ஓர அடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப blouses சேர்ந்துருக்கப்ப வந்து இதுக்குன்னு டைம் செப்பரேட்டாக ஆகுற மாதிரி இருக்கும். எனக்கு அப்படி தான் தோணும், உங்களுக்குலாம் எப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி தான் தோணும். அதனால என்ன எல்லாம் நம்ம தானே வச்சாகணும். அதனால நான் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நம்ம எந்தெந்த ப்ளவுஸ் இன்னைக்கு தைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எடுத்து வச்சுட்டு மற்ற ஒர்க் எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். காலைல பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 11:30 இருக்கும். நெக்ஸ்ட் ரம்ஜானுக்கு முந்தின நாள் 11:30 இருக்கும். அப்போ தான் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். எல்லா ஒர்க்கும் முடிச்ச ஒர்க் எல்லாத்தையுமே வந்து கேரி பேக்கில் போட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். இந்த தடவை ரம்ஜான் எங்களுக்கு கிடையாது. அதை நான் ஏன்னு சொல்லி பின்னாடி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து எங்களுக்கு ரம்ஜான் இல்லைனாலும் எங்களுக்கு கிடையாது. ஏன்னு வந்து பின்னாடி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இருந்தாலுமே எப்போவுமே வருஷம் வருஷம் தம்பியோட பிறந்த நாள் ஆகட்டும், பாப்பாவோட பிறந்த நாள் ஆகட்டும், நோம்பாகட்டும், எப்போவுமே எங்கள் வீட்டுக்காரோட அக்கா வந்து எப்போவுமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. எங்கள் நாத்தனாரும் அவங்க வீட்டுக்காரரும் எப்போவுமே சேர்ந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த டைமும் அதே மாதிரி தான் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து நோம்பு நம்மளால் கொண்டாட முடியாது, பெருநாள் வந்து நம்மளால் கொண்டாட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஹஸ்பண்டோட அத்தா, அதாவது எங்கள் மாமனார் வந்து இறந்துட்டாங்க, மௌத்தாயிட்டாங்க. அது வந்து சில பேர் கொண்டாடலான்னு சொன்னாங்க, சில பேர் கொண்டாட வேணான்னு சொன்னாங்க. பட் எங்கள் வீட்டுக்காராலையும் சரி, வீட்டில் இருக்கவங்களாலையும் சரி, அவர் இல்லாதது வந்து அவங்களால வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதனால இன்னமுமே லோன்லியாக, இன்னமுமே வந்து என்னதான் வீட்டில் இவ்வளோ பேர் இருந்தாலுமே சரி, இன்னமுமே அந்த கஷ்டத்துலேருந்து அவங்களால வெளியில் வர முடியல. சில சமயம் வந்து நல்லா இருப்பாங்க, சில சமயம் வந்து அதை பற்றி திங்கிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்பவே எங்களுக்குமே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா போன வருஷம்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தார், ரொம்ப ஹாப்பியாக வந்து எல்லாத்துக்கூடயும் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. சரி, நான் ஆல்ரெடி வந்து முந்தின விலாகில், அதாவது போன வருஷம் ஈத் விலாகில் கூட நான் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து சாப்பாடு செஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கூடயும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு பாப்பா கூட எல்லாம் ரொம்ப மிங்கிளாகி சூப்பராக இருந்தாங்க. பட் இந்த வருஷம் இல்லைன்றது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் வந்து இந்த வருஷம் நோன்பு கொண்டாட வேண்டாம், பெருநாள் கொண்டாட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருநாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் 40 முடிஞ்சுது. அதனால் வந்து கொண்டாட வேண்டாம், அந்தளவுக்கு மனசும் வந்து வராது. ஒருத்தவங்க இருந்து இல்லாமல் எவ்வளோ மிங்கிளாகி ரொம்ப க்ளோஸாக இருந்தவங்க வந்து இல்லைன்றப்போ வந்து யாருக்காக இருந்தாலுமே கொண்டாடணும், ஒரு ஃபெஸ்டிவலை கொண்டாடணும்னு சொல்லி தோணாதில்ல. அதே மாதிரி தான் எங்கள் ஃபேமிலிக்கும். அதனால் இந்த தடவை எங்களுக்கு வந்து பெருநாள் கிடையாது. அதனால் வந்து நாங்களும் ட்ரெஸ் எதுவுமே பண்ணலை. வீட்டில் சாப்பாடு கூட செய்யவே இல்லை. நார்மலாக வந்து எப்பயும் போல் சாப்பாடு, வீட்டு சாப்பாடு செய்வோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி செஞ்சு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம் அன்றைக்கி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ப்ளவுஸஸ்லாம் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன, முக்கியமாக ரொம்ப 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 முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த வருஷம் ரம்ஜானுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் நம்ம சம்பாரிச்சோம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வருஷம் நோம்புக்கு நம்ம எவ்வளோ சம்பாரிச்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 9000 கிட்ட சம்பாரிச்சோம். சில அமௌண்ட் வந்து வராதனால நான் அதை இன்க்ளூட் பண்ணலை. ஏன்னா வந்து நிறைய blouses வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணேன்னா என்னன்னு தெரில. இப்போ எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கப்போ வந்து நான் சிங்கிளாக தான் நான் எல்லா வேலையும் பார்க்கணும். கட்டிங்லேருந்து, ஸ்டிச்சிங்லேருந்து, ஹூக்லேருந்து எல்லாமே நான் தான் பார்த்தாகணும். அதனால் வந்து என்னால் ஒரே டைமில் எல்லா ப்ளவுஸஸும் முடிச்சு தர முடியாது. என் ஆல்ரெடி ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கனால ஒரே blouses முடிச்சு தர முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து வர்ற கஸ்டமர்கிட்ட, ரொம்ப க்ளோஸான கஸ்டமர்கிட்ட ஓப்பனாகவே சொல்லிட்டேன், உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் ரொம்ப முக்கியமாக வேணும், உங்களுக்கு நீங்கள் 5 ப்ளவுஸ் 6 ப்ளவுஸ் தரீங்கன்னா எந்த ப்ளவுஸ் நீங்கள் அன்னைக்கு வேர் பண்ணுவீங்க, எது ரொம்ப முக்கியமாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டேன். அவங்க சில பேர் வந்து இல்லை நான் வந்து தொழுகைக்கு ஒரு ப்ளவுஸ் சாரீ வந்து வேர் பண்ணுவேன், நெக்ஸ்ட் வந்து வீட்டு ஒர்க் சாப்பாடு செய்கிறப்பெல்லாம் நான் வந்து வேறு மாதிரி வேறு சாரீ நான் மாற்றிப்பேன், அதனால எனக்கு ரெண்டுமே தைச்சி கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அந்த மாதிரி விதமும் சொல்லியிருந்தாங்க. சில பேர் வந்து எனக்கு இந்த ஒரு சாரீ மட்டும் கன்வீனியண்ட்டாக இருக்கும், நைட்டி மட்டும் பிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மித்ததெல்லாம் நோம்பு கழிச்சு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால வந்து நான் என்ன பண்ணிட்டேன், யார் யாருக்கு அந்தந்த டைமிங்கில் என்ன தேவையோ, இப்போ 2 ப்ளவுஸ் தேவையோ அந்த 2 ப்ளவுஸ் கொடுத்துட்டு மிச்சம் blouses எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே வந்த கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே அது மாதிரி தான் பண்ணேன். அதனால என்ன நான் எப்பவுமே அப்படி தான், காசு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் எவ்வளோ தச்சு கொடுத்துருக்கேனோ அதுக்கு தகுந்த காசை மட்டும் வாங்கிட்டு மிச்ச blouses இருந்துச்சுன்னா நான் தச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் blouses வாங்கும் போது வந்து காசு கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன். இல்லைன்னா அட்வான்ஸ் கொடுத்து அட்வான்ஸ் பே பண்ணிட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவேன். இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறது. அதனால நான் இது வரைக்கும் நம்ம தச்ச அமௌண்ட் வரைக்கும் 9000 கிட்ட நான் தச்சேன். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம தைக்காமல் இருக்கிறத விட்டுட்டு நான் தச்ச வரைக்கும் மட்டும் கணக்கு சொல்கிறேன். நான் 9000 கிட்ட சம்பாரிச்சேன். ஓகேங்களா? அதை வச்சு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வாங்கினேன். ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்த பொருள். அதை மாற்றணும் மாற்றணும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். பட் வந்து அதற்கான சந்தர்ப்பம் அமையலை. ஏன் அப்படின்னா வந்து அமையும், ஆனால் தான் பிள்ளைங்களுக்கும் நம்ம சுற்றி இருக்கவங்களும், நம்ம ஹஸ்பண்ட் ஆகட்டும், நம்ம வீட்டில் இருக்கவங்களாகட்டும், யாருக்கும் ஏதோ ஒரு தேவைகள் இருக்கப்ப நம்ம தேவைகள் வந்து அது நம்மளுக்கு பெருசாகவே தெரியாது. உமனாக இருக்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரியும். ஒரு பெண்ணாக இருந்து ஒரு ஃபேமிலியாக ரன் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரு ஃபேமிலியை பார்த்துக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து அவங்க விஷயம் வந்து பெருசாகவே தெரியாது. ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு இந்த ஆசை இருக்குது அப்படின்றது வந்து அது பெரிய விஷயமாவே தெரியாது. மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் தேடி தேடி போய் செய்வோம். அதே மாதிரி தான் நானும் மற்றவங்களுக்கு என்ன தேவையோ, என் குழந்தைங்களுக்கு என்ன தேவை, என் ஹஸ்பண்டுக்கு என்ன தேவை, அதை தான் நான் போய் தேடி தேடி செய்வேனே தவிர எனக்குன்னு நான் செஞ்சுக்கிட்டணும்னு சொல்லி நான் நினைக்க மாட்டேன். அது வந்து ரொம்ப அதிகம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து ஹஸ்பண்டுக்கும் குழந்தைங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பேன். அதனால எப்போவுமே அப்படி தான் இருந்தேன். பட் இந்த தடவை எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு என்ன தோணுச்சு, இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து பாப்பாவுக்கு ஒரு சின்ன தோடு மாதிரி வாங்கிடலாம், வாங்கி வைக்கலாம், காது குத்துறப்ப இப்போ காது குத்திக்கலாம், ஆனால் இப்போதைக்கு நம்ம வாங்கி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் தோணுச்சு, இல்லை ஏன் கொலுசு நான் கிட்டத்தட்ட மாற்றி 3 வருஷம் ஆச்சு, ஏன் கொலுசு மாற்றிடக்கூடாது, அந்த கொலுசுலேயும் மறையும் போயிடுச்சு, சரி கொலுசு மாற்றுவோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். மாற்றலாமா வேணாமான்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸ்டாகவே இருந்துச்சு. மாற்றலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு டபுள் மைண்டடாகவே இருந்துச்சு. அங்கே போகிற வரைக்குமே மாற்றணுன்ற, கடைக்கு போகிற வரைக்குமே மாற்றணுன்ற ஒரு மைண்டே கிடையாது. பாப்பாவுக்கு தான் ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி தோணிக்கிட்டே இருந்துச்சு. பட் இருந்தாலும் சரி ஒன்ஸ் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். கடைசியில் வந்து எனக்கே கொலுசு மாற்றி வாங்கிட்டு வந்துட்டோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. பட் பாப்பாவுக்கு வாங்கலின்னு சொல்லி இன்னமும் கஷ்டமாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து யூடியூப்பில் வர அமௌண்ட் ஆகட்டும், இல்லை வந்து நம்ம தனியாக சம்பாதிக்கிற அமௌண்ட் ஆகட்டும், என்னால் நானாக ஓனாக சம்பாரித்து வாங்கின அமௌண்ட்டை வச்சு கண்டிப்பாக பாப்பாவுக்கு ஏதாவது கண்டிப்பாக நான் செய்வேன். அதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக உமனாக இருக்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு தொழில் உங்களால் வீட்டிலேருந்து ஏதோ ஒரு ஒர்க் பண்ண முடியும், உங்களால் கை நிறைய சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு திறமையை மட்டும் நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களாலையுமே சுயமரியாதையோட ரொம்ப. இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து ரம்ஜான் அன்னைக்கு, ரம்ஜானுக்கு முந்தின நாள் கொண்டு வந்த ஆர்டர்ஸ் எல்லாமே லாஸ்ட் டைமில் கொண்டுட்டு வருவாங்க பார்த்தீங்களா, எனக்கு இது ஒன்று மட்டும் தச்சு கொடுத்துருங்க, இது ஒன்று மட்டும் தச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க தான் இந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே லாஸ்ட் டைமில் கொண்டுட்டு வந்த கஸ்டமர்ஸ் தான். இந்த 5 blouses நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், ஒரு 5 ப்ளவுஸ் மட்டும் பெண்டிங் ஆனிச்சு. அந்த 5 ப்ளவுஸ் இந்த ப்ளவுஸ் தான்.
அன்னைக்கு லாஸ்ட் டைமில் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. பட் அப்போதுக்கு வந்து லைனிங்குமே எந்த ப்ளவுஸஸ்க்குமே இல்லை. நான் ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்த கலர் எதுக்குமே இதுக்கு செட் ஆகலை. ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் லைனிங் அவங்க வாங்கி கொடுத்துருந்தாங்க. மற்ற எல்லாத்துக்குமே நம்ம தான் லைனிங் வாங்குற மாதிரி இருந்தது. அதுக்காண்டி அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்து நம்ம கட்டிங் போடுறதுக்கு ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த கால் வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அப்படியே வச்சுட்டு மார்னிங் தான் எழுந்திரிச்சு ஸ்டிச் பண்ணேன். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், பெண்களாக இருக்க எல்லாருமே நான் வந்து என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும், என்னோட மைண்ட் செட் பொறுத்த வரைக்கும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். அது சில பேர் ஏற்றுக்கலாம், சில பேர் ஏற்றுக்க தேவையில்லை. உங்களுக்கு கண்டிப்பாக அது பிடிச்சிருந்துச்சா நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கோங்க. பெண்களாக பிறந்த எல்லாருமே வந்து கண்டிப்பாக இது ஒரு தொழில் கற்று வச்சுக்கணும். நம்மளும் ஓனாக ஒரு 10 ரூபா இருந்தாலுமே நம்மளால ஓனாக சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம திறமையை வளர்த்து வச்சுக்கணும் என்றைக்குமே. ஏன்னா எல்லா நாளும் ஒரு நாளாக இருக்காது, ஓகேங்களா? ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும். இன்றைக்கி நம்ம குழந்தை இருக்கா, நம்ம குழந்தைக்கு ஒரு தேவை இருக்கும். நம்ம ஹஸ்பண்ட் இருக்காங்களா, நமக்கு ஹஸ்பண்ட்க்கு ஒரு தேவை இருக்கும். அவங்கள போய் நம்ம சார்ந்து இருக்கலாம், இருக்கிறது தவறு கிடையாது. ஒரு 90% சார்ந்து இருக்கோம்னா ஒரு 10% வந்து அவங்களும் இல்லைன்னா, நம்ம குழந்தைங்களும் இல்லைன்னா, நம்மளை யாரும் பார்க்க இல்லைனாலுமே நம்மளால வந்து அந்த சர்வே பண்ணி வர முடியணும். நம்ம லைஃப்ல வந்து யாருமே இல்லைனாலும் நம்ம கால் ஊன்றி நின்று நம்மளாலே மேலே எழுந்திரிச்சு வர முடியும் அப்படின்ற ஒரு நிலையை வந்து எப்பவுமே ஒரு பெண்களாக இருந்து நீங்கள் வளர்த்துக்கணும். கண்டிப்பாக நான் என்றைக்குமே நான் ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு இப்போ தான் வந்து நான் இந்த அளவுக்கு நான் யோசிக்கிறேனே தவிர, நான் வந்து ஒரு 5 இயர்ஸ் 10 5 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் வந்து இந்த அளவுக்கு எனக்கு யோசனை கிடையாது. பட் ஏதோ ஒரு இடத்துல வந்து எனக்கு தோணிகிட்டே இருக்கும், யார்ட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடாது, ஒரு ரூபாய்க்கு கூட கையேந்தி நிற்கக்கூடாது. அது ஹெட்வெயிட்டாக இருந்தால் நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கலாம். அதை வந்து நீங்கள் வந்து கேட்குறதுக்கு வந்து திமிரா இருக்காங்க அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். பட் அந்த திமிரு அது வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட கையேந்தி நிற்கக்கூடாது, நான் அந்த மாதிரி தான் நினைப்பேன். எந்த ஒரு விஷயத்துக்குமே அவங்களா பார்த்து செய்யணும், அவங்களுக்கா வந்து பாசத்தோட அவங்களோட பாசத்தில் வந்து செய்யணும். நான் அப்படி தான் நினைப்பேன். நம்ம போய் ஒருத்தவங்கள்ட்ட வற்புறுத்தி கேட்டு சண்டை போட்டு அந்த மாதிரி எனக்கு இது தேவை, எனக்கு இது வாங்கி கொடு, அது பெற்றவங்களா இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், இல்லை குழந்தையா இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்க போய் நம்ம வற்புறுத்தி வாங்குறது வந்து எனக்கு அந்த அளவுக்கு கண்டிப்பாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த விஷயம் மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே வாங்கினாலுமே அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்கவே இருக்காது. ஏதோ மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கும், அவங்க ஆசைப்பட்டு வாங்கி கொடுக்கலையே, அவங்க சந்தோஷத்தோடு வாங்கி கொடுக்கலையே, மன நிம்மதியோடு வாங்கி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனாலவோ என்னவோ தெரியாது, எனக்கு அப்பையிலேருந்தே சரி, நான் வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்தே சரி, இந்த ஒரு விஷயம் மட்டும் நம்மளால ஓனாக நம்ம சொந்த காலில் நிற்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் எந்த தொழில் வேணாலும் சூஸ் பண்ணலாம். ஒரு குக்கிங் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஆரி ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஒரு சாரீ பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு வழியில் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறதாகட்டும். ஏன்னா வெளியில் போய் தான் பெண்கள் ஒர்க் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்துகிட்டே குழந்தைங்கள பார்த்துட்டு எவ்வளவோ ஒர்க் பண்ணலாம். அதுக்கு நானும் ஒரு உதாரணம். என் 2 கிட்ஸை வச்சுக்கிட்டு என் சின்ன பாப்பாவுக்கு வந்து 1.25 வயசு ஆகுது, என் பெரிய பையனுக்கு வந்து 2.75 வயசு ஆகுது. நான் ஃபேமிலியும் பார்த்துக்கணும், குழந்தைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், ஓகேங்களா? எல்லாத்தையுமே பார்த்துட்டு என்னோட தொழிலையும் பார்த்துக்கணும். அதை நான் எப்படி உயர்த்தி கொண்டு போகிறதுன்னு இதுக்கிடையில யூடியூப் சேனலையும் பார்த்துக்கணும். பெண்களாக இருக்க எல்லோருமே வந்து கண்டிப்பாக கைத்தொழில் ஒன்று கற்று வச்சுக்கணும். அதுதான் என்னோட இது. நான் ப்ரொசீஜர் ஸ்டிச் இதுதான் வந்து நான் ஓனாக சம்பாரித்து நான் வாங்கின அமௌண்ட்டில் வாங்கினது தான் இந்த கொலுசு. நல்லா இருக்கான்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பர் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு பிடிக்கலை, இல்லை இப்படி இருக்கக்கூடாது சிஸ்டர், இல்லை இதை விட மேலே இருக்கணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் ஏதாவது தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதையும் நான் கண்டிப்பாக மோட்டிவேட்டடாக எடுத்துக்குவேன். Thank you friends இந்த வீடியோ பார்த்ததுக்கு.